சிவாய நமஹா. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வரக்கூடிய செப்டம்பர் மாதம் 2025 பார்த்தேன் அப்படின்னா நிறைய அற்புதமான பலன்களை தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக வருகிறது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த மாதத்தில் இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது ஆரம்பிக்கின்றது. கூடுதலாக பார்த்தோம் அப்படின்னா மகாலய பட்சத்தினுடைய இதுவிகளும் இதில் வருது. மகாலய பட்ச அமாவாசை அப்படிங்கிறதும் இதில் வர்றது. அப்படியாக ஒரு அதி உன்னதமான பற்பல நல்ல பலன்களை தரக்கூடிய இந்த மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் 2025 வர்றது. இதில் உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத விரிவாக பார்ப்போம். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் இந்த ராசிக்கெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். முதல்ல இந்த மாதத்தினுடைய கிரகங்களினுடைய நிலைகளை நாம் பார்த்தோம் அப்படின்னா முதல்ல சந்திர பகவான் அவர் 2.5 நாளுக்கு ஒரு நாள் மாறிண்டே இருப்பார். அதனால் அவரை விட்டுருங்க. மற்றைய கிரகங்கள் அதாவது பார்த்தேன் அப்படின்னா மிதுன ராசியிலே குரு பகவான் இந்த மாதம் முழுவதுமே மிதுன ராசியிலே தான் போகிறார். சுக்கிர பகவான் பார்த்தோம் அப்படின்னா முதல்ல அவர் கடகத்தில் இருக்கிறார் ஆரம்பத்தில். அதே மாதிரி இந்த மாதம் 16ஆம் தேதி சுக்கிர பகவான் கடகத்திலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா சூரிய பகவான் இம்மாதம் 16ஆம் தேதி வரைக்கும் சிம்ம ராசியிலே ஆட்சி பலம் பண்ணிட்டு அடுத்ததாக 17ஆம் தேதி கன்னி ராசிக்கு வருகிறார். அவர் எப்போ கன்னி ராசிக்கு வராரோ அதுலேருந்து தான் பார்த்தோம் அப்படின்னா அதே புரட்டாசி மாதம் அப்படின்னு நம்ம பெரியவங்க கொண்டாடுவாங்க. அதே போல் புத பகவான் பார்த்தோம் அப்படின்னா முதல்ல இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்தில் சிம்ம ராசியில் இருக்கார். குறிப்பாக முதல்ல இந்த மாதத்தில் முதல்ல ஒரு பிளானிட்டரி டிரான்ஸ்மிஷன் புதன் தான் பண்ணுறாரு. அதாவது எப்போ சொல்லணும் அப்படின்னா செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி புதன் மாறுறாரு. முதல்ல அவர் சிம்ம ராசியிலேருந்து கன்னி ராசிக்கு மாறுறாரு. மேலும் இம்மாதம் 29 ஆக கடைசி இந்த மாதத்தினுடைய கடைசி திங்கட்கிழமை பார்த்தோம் அப்படின்னா அவர் அதே கன்னி ராசியில் இருந்து துலா ராசிக்கு மறுபடியும் பயிற்சி ஆகிறார் புத பகவான். இது அவருடைய டிரான்ஸ்மிஷனாக இருக்கிறது. அதே மாதிரி இந்த கேது பகவான் இம்மாதம் அதே மாதிரி சிம்ம ராசியிலே தான் சஞ்சாரத்தை செய்து கொண்டிருக்கிறார். அதனால் இந்த சூரியனினுடைய சேர்க்கையும் ராகு கேதுவுடன் சேருகிறது. அதை நம்ம கவனிப்போம். அதில் என்ன இருக்குங்கிறதையும் முக்கியமாக கவனிக்கணும். அடுத்ததாக கவனிச்சிங்க அப்படின்னா இந்த மாதம் செவ்வாய் பகவானை கவனிச்சிங்கன்னா கன்னி ராசியில் இருக்கார்.
இம்மாதம் 15ஆம் தேதி செவ்வாய் பகவான் அவருடைய கன்னி ராசி இப்போ இருக்கிற ராசியிலேருந்து துலா ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அவ்வளோதான் இந்த மாதத்தினுடைய முக்கியமான பிளானட்டரி பொசிஷன் இருக்குது. சந்திர பகவானை மட்டும் நம்ம பார்க்கலாம். ஏன்னா சந்திர பகவான் ஒவ்வொரு 2.5 நாளுக்கும் அவர் மாறிக்கிட்டே இருக்கிறதுனால அவர் மட்டும் நம்ம விட்டுருவோம். சரி, இதில் முக்கியமானதை நான் முன்னாடியே சொன்ன பாருங்கள், அந்த கேத்துவிடனுடான சூரியனுடைய சேர்க்கை எப்போல்லாம் இருக்கோ அல்லது ராகுவினுடைய சேர்றாரோ அப்போல்லாம் கிரகண காலத்திற்கான ஒரு சஞ்சாரம் அது. அந்த சமயத்தில் அந்த மாதத்தில் கிரகணம் வருவதற்கான வாய்ப்பு உள்ளது அப்படிங்கிறத நம்ம நல்லா கவனிச்சுக்கணும். அதே மாதிரி இந்த மாதம் செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா கிரகணம் வருதுங்க. அதாவது இந்த கிரகணமாகப்பட்டது 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு 9:57லேருந்து இரவு 1:26 வரைக்கும், அதாவது 7ஆம் தேதி ஆரம்பித்து மறுநாள் 8ஆம் தேதி வரைக்குமே இந்த சந்திர கிரகணம் போய்கிட்டு இருக்குங்க. இந்த சந்திர கிரகணம் அப்படிங்கிறதுனுடைய மத்தியம காலம் 11:42க்கு மேலே மத்தியம காலம் வருது. அதனால் அன்றைய தினம் வரக்கூடிய நட்சத்திரம் அப்படிங்கிறத கவனித்தோம் அப்படின்னா சதய நட்சத்திரத்தில் வருது. அதனால் சதயத்திற்குண்டான சவ்ய நட்சத்திரங்கள், ஜென்மானு ஜென்ம நட்சத்திரங்கள் எல்லாங்களும் அதில் வந்து பரிகாரம் செய்து கொள்வது மிக மிக அவசியமாக வருதுங்க. அதாவது கவனிச்சுங்க அப்படின்னா திருவாதிரை, சுவாதி, சதயம், அதே மாதிரி அவிட்டம், பூரட்டாதி. அதே மாதிரி கவனிச்சிங்க அப்படின்னா சதயத்தில் ஆரம்பித்து 11 மணிக்கெல்லாம் சதயம் முடிஞ்சு மறுநாள் வந்து இந்த பூரட்டாதி வருது இரவில். அதுலேயும் அந்த கிரகணம் இருக்கிறதுனால பூரட்டாதியினுடைய ஜென்மான ஜென்மங்களும் சாந்தி செய்து கொள்வது அவசியமாகிறது. அதனால் மொத்தமாக கவனிச்சிங்க அப்படின்னா திருவாதிரை, சுவாதி, சதயம், அவிட்டம், பூரட்டாதி, புனர்பூசம், உத்தரட்டாதி, விஷாக்கம் ஆகிய 8 நட்சத்திரக்காரங்களும் இந்த கிரகணத்தினால சாந்தி செய்து கொள்வது மிக மிக அவசியமாக உள்ளது. அந்த கிரகணம் காலத்தில் நம்ம வந்து ஒரு ஸ்லோகம் சொல்வது மிக மிக அவசியம். யோச வஜ்ரதரோ தேவா அதித்யானம் பிரபுர்மதா அப்படின்னு வரும். அந்த ஸ்லோகத்தை இன்னொரு ஒரு பதிவாக அதை போடுறோம். அந்த கிரகண காலத்தில் எவ்வளோ கேட்க முடியுமோ அந்த கிரகண காலத்தில் அதை கேட்கறது இறைவனுடைய அனுகிரகத்தை உங்களுக்கு பரிபூர்ணமாக பெற்றுத்தரும். மேலும் உங்களுடைய ராசி பலன் இந்த மாதம் எப்படி இருக்குங்கிறத விரிவாக பார்ப்போங்க. ரிஷப ராசிக்கு இந்த மாதம் என்ன மாதிரியான பலன்கள் செப்டம்பர் மாதம் 2025ங்கிறத கவனிங்க. ரிஷபராசிக்கு இந்த மாதத்தில் 2ஆம் இடத்துல இந்த மாதம் முழுவதுமே குரு பகவான் இருக்கார். அது உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக அமையுது. கூடுதலாக கவனிச்சிங்க அப்படின்னா இந்த மாதம் வந்து 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவான் வக்ரகதியிலே போகிறாரு. இந்த மாதம் முழுவதுமே வக்ரகதி. ஜீவனஸ்தானாதிபதி ஜீவனஸ்தானத்தில் வக்கரமாகிறார். இந்த ஜீவனஸ்தானம் அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்வாதாரத்தை குறிக்கக்கூடியது ஜீவனஸ்தானம். உங்களுடைய அன்றாடம் உங்களுடைய உழைப்பு எது சார்ந்து இருக்க போகுது, எதை செய்தால் நீங்கள் முன்னேறுவீங்க, எந்த மாதிரியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்குங்கிறது தான் ஜீவனஸ்தானங்க. நல்லா கவனிங்க. அதனால் அந்த இடத்துல வந்து சனி பகவான் இந்த மாதம் முழுவதுமே வக்கரகதியில் போகிறார். இந்த ஒரு 1.5 வருஷமாகவே அதில் தான் போயிட்டுருக்காரு. அதில் மேலும் வந்து இந்த சமயத்தில் என்ன ஒரு சிறப்புனா வக்ரகதியில் போகிறாரு, அதுவும் ராகுவுடன் சேர்ந்து போகிறாரு.
அதனால் ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் வெளிநாடு செல்லுவதற்கு ஒரு யோக பலனை தராரு. ரொம்ப நாளாக வெளிநாடு போகணும்னு ஆசைப்பட்டுருக்கேன்னா இந்த மாதம் நிச்சயமாக முயற்சி பண்ணுங்க. வெளிநாடு போகிறதுக்கு அதீதமான நல்ல ஒரு பலன்களை இது ஏற்படுத்தி தர்றது. அடுத்தது கவனிச்சால் அப்படின்னா இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய அஷ்டமஸ்தானாதிபதி. அதே மாதிரி லாபஸ்தானத்துக்கும் அவர் தான் உங்களுக்கு காரணகர்த்தா. இந்த லாபஸ்தானாதிபதி ரெண்டாம் இடத்துல போகக்கூடிய காலம் அப்படிங்கிறது சொந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு அதில் நல்ல அபரிமிதமான வளர்ச்சியை தரும். நீங்கள் வந்து ஒரு சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, அதில் வந்து பொருளாதார ரீதியாக நிறைய சிக்கல்கள் இருக்குது, அல்லது வந்து நீங்கள் அதை மேலும் உங்களை உயர்த்தி கொள்வதற்கு யார்கிட்டயாவது ஒரு கொஞ்சம் உதவி தேவை, அல்லது உங்களுடைய கஸ்டமர்கிட்டேருந்து ஏதாவது ஒரு பணம் உதவிகள், நிதி ஆதாரங்கள், வரவுகள் ஏற்பட வேண்டியிருக்கு. அதன் மூலமாக மட்டுமே தான் உங்களை நீங்கள் பெருக்கிக் கொள்ள முடியும். அதற்கு என்ன செய்யணும் அல்லது என்ன பண்ணலாம், எப்படி செய்யலாம் அப்படிங்கிற அதற்கு உண்டான ஒரு வரையறை திட்டம் அப்படிங்கிறது இதுவரை உங்களுக்கு இல்லாமலே ஏதோ ஒரு விஷயத்தில் அப்படியே நகர்ந்து கொண்டே போயிட்டுருக்கு இல்லையா? இந்த விஷயம் மாறப்போகுது. இந்த செப்டம்பர் மாதம் 2025 அப்படிங்கிறது ரிஷபராசிக்காரங்களுக்கு ஒரு மிக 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 முக்கியமான வருடமாக மாதமாக அமையுதுங்க. இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு எதிர்காலத்தில் நீங்கள் செய்யக்கூடிய பல பல முக்கிய விஷயங்களுக்கு அடிப்படையாக ஒரு ஃபார்மேட், அதற்கு உண்டான ஒரு முக்கிய ஒரு டேபிள், அதற்கு உண்டான ஒரு அடித்தளம், அதற்கு உண்டான அடிமட்ட கட்டமைப்பு என்ன செய்யணுங்கிற ஒரு வரையறை, ஒரு விஷயத்தை நீங்கள் காலம் அப்படிங்கிறத உருவாக்க போகிறீங்க. அதற்கு உண்டான ஃபவுண்டேஷன் சொல்லலாம், அல்லது அதுக்கு உண்டான அடித்தளம் அஸ்திவாரம்ங்கிறத நீங்கள் போட போகிறீர்கள். இதை வச்சு தான் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, உங்களுடைய வாழ்க்கையில் முக்கியமான பல விஷயங்களை மாற்றத்தை ஏற்படுத்த போகிறீங்க நீங்கள் சொந்த தொழில் செய்யக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா. அதனால் மிக மிக முக்கியமானது இந்த செப்டம்பர் மாதம் 2015 ரிஷபராசிக்காரங்களுக்கு. எதனால் இவ்வளோ தூரம் சொல்கிறேன் அப்படின்னா, ஜீவனஸ்தானத்திற்குரிய சனி பகவான் ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த ஜீவனஸ்தானத்தை குரு பார்க்குறாரு ரெண்டாம் இடத்துல இருந்துட்டு உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தையும் குரு பார்க்குறார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 11ஆம் அதிபதியும் குரு பகவான் ரெண்டாம் பாவத்தில் இருக்கார். இது எல்லாம் நல்ல ஒரு சேர்க்கை ஏற்படுறது. இதில் முக்கியமாக ரிஷபராசிக்காரங்களுக்கு அஷ்டமாதிபதி ரெண்டாம் இடத்துல போகிறதுனால என்ன ஒரு நன்மை, அந்த இடத்த குரு பார்க்கறதுனால என்ன நன்மை அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு பொருளாதார ரீதியாக இருந்த தடைகள் விலகும். ரொம்ப நாளாக உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பொருளாதார வரவுகள் ஏற்படும். அதன் மூலமாக உங்களை நீங்கள் உயர்த்தி கொள்ளப் போகிறீர்கள். அதனால் இது ஒரு பெரிய ஒரு முக்கியமான மாதமாக இந்த செப்டம்பர் 2025 ரிஷபராசிக்காரங்களுக்கு அமையுது. சரி, இது ஒரு பக்கம். இப்போ நீங்கள் நினைக்கலாம், நான் வந்து ஒரு சொந்த தொழிலெலாம் செய்கிறதுக்கு ஒரு இது இல்லை, எனக்கு அவ்வளோ தூரம் இன்ட்ரெஸ்ட் இல்லை, நான் ஒரு மாத சம்பளத்தில் நான் வேலை பார்த்துட்டு இருக்கேன், இது இந்த மாதம் எனக்கு எப்படி இருக்கும்னு நீங்கள் நினைச்சால் அப்படின்னா, நிச்சயமாக இந்த மாதம் ஒரு சம்பள உயர்வை தரக்கூடிய மாதமாக உங்களுக்கு அமையுதுங்க. அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஏன்னா அந்த ரெண்டாம் இடம் வலிமையாகுது. ரெண்டாம் இடங்கிறது தனஸ்தானம் அப்படின்னு பேர். தனஸ்தானத்தில் எப்போல்லாம் நன்மை கிடைக்குதோ அப்போல்லாம் உங்களுடைய பொருளாதார வளர்ச்சிகளுக்கு குறைவில்லாமல் இருக்கும். கையில் பணங்காசுகள் வரவுகளும் செழுமையாக இருக்கும். இது ஒரு பெரிய நல்ல பலனாக ரிஷபராசிக்காரங்களுக்கு அமையுது. அடுத்ததாக கவனிச்சிங்கன்னா சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய சூரிய பகவான்.
ரிஷபராசி கவனிச்சிங்கன்னா இந்த சூரிய பகவான் சிம்மத்தில் இருக்கக்கூடிய காலம், அதாவது நாலாம் அதிபதி நாலாம் இடத்துல ஆட்சி பண்ணுறாரு. இந்த காலத்தில் கேதுவுடைய சேர்க்கை இருக்கிறதுனால குடும்பத்தில் முக்கியமாக செலவுகள் ஏற்படும். முக்கியமாக பார்த்திங்கன்னா ஒரு எலக்ட்ரிக்கல் எக்யூப்மெண்ட்ஸு அல்லது வேறு ஏதோ வீட்டு உபகரண பொருட்கள் பழுதாகிறது, அதற்கு தேவையற்ற செலவுகள் ஏற்படுறது, அல்லது புதுசாக ஒரு விஷயத்தை வாங்குறது, இந்த மாதிரியான சில ஒரு நல்ல விஷயங்களும் சொல்லலாம், ஒரு சில விஷயத்தில் தேவையற்ற விரயங்கள்னு சொல்லலாம். புதிய நல்ல விஷயங்களை புதுசாக வாங்குறது ஒரு நல்லது. ஆனால் இப்போ அது நடந்து செயல்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய ஒரு எந்திரமோ ஏதோ ஒன்று வீணாக போகிறது, பழுதாக போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது சில கெடுபலனையும் உங்களுக்கு தரலாம் இல்லையா, விரய செலவுகளை ஏற்படுத்தலாம். அதனால் இதில் நீங்கள் கலந்தாப்பில் இருக்குது. அதனால் நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டீங்க அப்படின்னா சிவபெருமான வழிபாடு செய்யுங்கோ. இந்த மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷ தினம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான நானாக வர்றது. செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஒரு பிரதோஷம் வர்றது. செப்டம்பர் மாதம் 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, அதுவும் ரெண்டுமே வெள்ளிக்கிழமை தான், ரெண்டு நாளும் பிரதோஷம் வர்றது. இந்த பிரதோஷ தினத்தில் வில்வத்தினால சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்து வந்தேன்னா நல்ல பலன் கிடைக்கும். அதே மாதிரி ஒன்று நல்லா கவனிச்சுங்கோ, பிரதோஷத்தன்னைக்கு சிவபெருமானுக்கு வில்வத்தை சாத்திரல் அப்படின்னா அன்றைய தினம் வில்வத்தை பறிக்கக்கூடாது. அதற்கு முதல் தினமே வில்வத்தை பறித்துன்னு வந்து திருதலம் திரிகுணாகாரம் திருநேத்திரம் ச திரையாயுதம் திரிஜன்ம பாபசம்ஹாரம் ஏகபில்வம் சிவார்ப்பணம் அப்படின்னு சிவபெருமானுக்கு சாத்தி அர்ச்சனை செய்து வந்தேன் அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும், நல்ல முன்னேற்றம் ஏற்படும், குடும்பத்திலே விரய செலவுகள் குறையும், பொருளாதார உயர்வுகள் ஏற்படும். சிவாய நமக. ஒரு மனுஷன் இந்த உலகத்தில் பிறந்தாலே 5 விதமான கடன் அப்படிங்கிறது இருக்குது. இது என்னங்க கடன்? வீட்டு கடனா, அல்லது வாகன கடனா, நகை கடனா, அல்லது வந்து எஜுகேஷன் கடனா, என்ன கடனுங்க அப்படின்னா இது என்ன கடன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்று தேவ கடன், அடுத்ததாக ரிஷி கடன், அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மனுஷ்ய கடன், அடுத்ததாக பூத கடன், அடுத்ததாக பிதுர் கடன். இந்த 5 கடன்கள் முக்கியமாக ஒவ்வொரு மனிதனும் செய்ய வேண்டிய 5 கடன் செஞ்சுட்டே இருக்கணும், வருஷம் தவறாமல் செய்ய வேண்டியது. இதில் முக்கியமானது என்னன்னா பிதுர் கடன், பிதுர் யஜ்ஞம். இந்த கடன்களுக்கு நம்ம எப்படி செய்யணும்னா யஜ்ஞம்னு பேர். திரும்பி கொடுக்கறதுக்கு வாழை செய்யறதுக்கு யஜ்ஞம் அப்படின்னு பேர். யாகம் பண்ணுவது மட்டும் யஜ்ஞம் அல்ல, யாகம் வளர்த்து வேள்விகளை செய்வது மட்டும் யஜ்ஞம் அல்ல. ஆனால் புரிஞ்சுங்கோ, அதாவது தேவர்களுக்கு செய்வது தெய்வ யஜ்ஞம், அதே மாதிரி வந்து ரிஷிகளுக்கு செய்வது ரிஷி யஜ்ஞம், அடுத்ததாக மனிதர்களுக்கு செய்வது மனுஷ யஜ்ஞம், அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா பூத யஜ்ஞம், அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பிதுர் யஜ்ஞம் அப்படின்னு பேர். அப்போது இந்த பிதுர் யஜ்ஞம் அப்படிங்கிறதுல என்ன முக்கியம் அப்படின்னு கேட்டேன்னா, பெரியவாளுக்குன்னு சொல்லி செய்யக்கூடிய, அவங்களுக்குன்னு நம்ம கொடுக்கக்கூடிய அதாவது எள்ளு தீர்த்தம் தர்பையினால் செய்யக்கூடிய இந்த அவளுக்குன்னு அர்ப்பணம் செய்யக்கூடியது, அவர்களினுடைய பெயர்களை சொல்லி நாம் செய்யக்கூடிய தானம் தர்மமாகட்டும், முடியாதவாளுக்கு கொடுக்கக்கூடிய அன்னதானமாகட்டும், அதே மாதிரி அவர்களுடைய பெயர்களை சொல்லி நாம் அந்தணர்களுக்கு கொடுக்கக்கூடிய காய்கறிகள், அன்னங்கள் அல்லது அரிசி மணிகள் என்னென்ன முடியுமோ நம்ம கொடுக்கக்கூடிய இந்த விஷயம் அப்படிங்கிறது பெரியவாளினுடைய ஆசீர்வாதத்தை பரிபூர்ணமாக நமக்கு கொடுக்கும். அவர்களுடைய பெயர் உள்ள அளவுக்கும் நமக்கு நல்ல ஜீவிதம், நல்ல அவர்களுடைய கடனை நம்ம கொடுக்க கொடுக்க வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அதனால அந்த பெரியவாளுக்குன்னு செய்யக்கூடிய, ஏன்னா அந்த தட்சிணாயன புண்ணிய காலம் எல்லாமே ஒவ்வொரு காலமும் ஒவ்வொரு தேவதைகளுக்கு சிறப்பு. இதில் பிதுர் பட்சம் 16 தினங்கள்ங்கிறது பெரியவாளுகளுக்கெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு 16 தினங்கள். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 7ஆம் தேதியிலேருந்து செப்டம்பர் 22ஆம் தேதி வரை 16 தினங்கள் இது வர்றது. இந்த 16 தினங்களும் தர்ப்பணம் செய்யுங்கோ. அது ரொம்ப முடியாதவா, எனக்கு பொருளாதாரம் இல்லை, எனக்கு உடல் வலிமை இல்லை, அதற்குண்டான சாதகமான சூழ்நிலை இல்லைங்கிறவா மட்டும் 21ஆம் தேதி செப்டம்பர் 21 மகாலய அமாவாசை வருது. அன்றைய தினம் மட்டுமாவது அதை செய்து பெரியவாளோட ஆசீர்வாதத்தை பெறுங்கோ. வாழ்க்கையில மென்மேலும் செழுமை அடைங்கோ. சிவாய நமஹ.